Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு டேஸ்டியான குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வெரைட்டியை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க இது என்ன குழம்புன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்ச ஆம்லேட் முட்டை குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு முதல்ல மசாலா அரைச்சிடலாம். இந்த மசாலாவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேங்க. 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். கூடவே இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் வதங்கவுமே கடைசியாக கொஞ்சமாக தேங்காய், 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாத்தையும் வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்து வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இந்த மசாலாவை நம்ம அரைச்சிடலாங்க. இது ஆறுறதுக்குள்ளே இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான ஆம்லேட்டை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க ஒரு மிக்சிங் பவுலில். அது கூடவே ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இந்த 5 முட்டைக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது நீங்கள் வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாங்க, அது உங்கள் ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நீங்கள் ஆம்லேட் அடிக்கிற மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் இது கூட வாசனைக்காக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கிறேங்க. எப்போவுமே ஒரே மாதிரியான முட்டை குழம்பு வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஆம்லேட்டுக்கு கல் நல்லா சூடாயிருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு 2-3 ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆம்லேட் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். முட்டையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆம்லேட் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ இன்னொரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க.
சூப்பராக நல்லா ப்ளஃபியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டுமே இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கிற முட்டையும் ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. முக்கியமாக இந்த ஆம்லேட்டில் நம்ம உப்பை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறணுங்க. நம்ம குழம்புல வேறு உப்பு சேர்ப்போம், அதிகமாக சேர்த்துறக்கூடாது. இப்போ பாருங்கள், ஆம்லேட் ஊற்றி எடுத்தாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் அதே பேனை ஸ்டவ்வில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான்வெஜ் குழம்பு சாப்பிட்டா அதே ஃபீலிங் தாங்க இருக்கும். வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா மாறி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேவையான அளவு தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள்லாம் நம்ம சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ஆம்லேட்டை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் கட் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லேயும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம இதை குழம்பு கொதித்தோடனே நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆம்லேட்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். ஆம்லேட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கொதித்து வந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஆம்லேட் குழம்பு சட்டுன்னு ரெடி பண்ணியாச்சு. அப்படியே கறி குழம்பு சுவையில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மழை பெய்யும்போது இந்த மாதிரி சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஆம்லேட்லாம் நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.